ஜெயலலிதாவின் செல்வாக்கின் அஸ்திவாரம் திமுக எதிர்ப்பு. திமுக தான் ஜெயலலிதாவோட பலத்தோட ஆதார சுருதின்னு நம்ம சொல்லலாம். திமுக எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பு இருக்கணும்னா திமுக இருக்கணும். ஆகவே திமுக தான் ஜெயலலிதாவோட ஆதார சுருதி. ஆகவே வந்து திமு ஜெயலலிதாவோட புகழுக்கு ஒரு விதத்தில் திமுகவும் காரணம். மேபி இதை மனதில் வைத்து கூட திருமதி துர்கா ஸ்டாலின் பேசியிருக்கலாம், எனக்கு தெரியவில்லை. அம்மா அந்த அம்மா துர்கா அம்மா எந்த அர்த்தத்தில் அதை சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா வந்து வரலாறு ஈவிரக்கம் இல்லாமல் தான் அவரையும் எடை போடும். ஜெயலலிதாவை செத்துட்டாங்கன்றதுக்காக ஒருத்தர் தலையில் வச்சு கொண்டாடுறதும் அல்லது வந்து புகழ்றது ரெண்டுமே வந்து தவறு என்னை பொறுத்த வரைக்கும். Take it with pinch of salt, பேலன்ஸ்டாக வியூ பண்ணணும். ஆனால் அவர் ஒரு பெண் ஆளுமையின் ஆணாதிக்க உலகத்தில் ஒரு பெண் சாதிக்க வந்தாள் என்றால் அவள் எப்படி சமூகத்தை நடத்துவாள் என்பதற்கு இது ஒரு சிறிய உதாரணம், சிறந்த உதாரணம் என்று அன்றைய காலகட்டத்தில் ஒரு மாபெரும் எழுத்தாளர் ஜெயலலிதாவை பற்றி தெரிவித்தார்.
எல்லாரையும் பணிய வச்சுட்டாங்க.
கா காலில் விழ வச்சாங்க. நீ யாராக இருந்தாலும் காலில் விழு, எந்த ஆணாக இருந்தாலும் காலில் விழுன்னு ஸ்பீக்கருக்கு சேடப்பட்டி முத்தையா அசம்பிளி உள்ளே காலில் விழுந்தார். இதெல்லாம் வந்து வரல. நான் அதை கள சாட்சி, நான்லாம் நேரில் அன்றைக்கி சபையில் இருந்தேன் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு.
ஓ.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.